வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர்கள் சரியான முடிவு. யாழில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை சுட்டிக்காட்டி சீன தூதுவர் கருத்து. பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைப்பு. அரசாங்கம் முஸ்லிம் மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாதது கவலை அளிக்கின்றது, இம்ரான் மஹரூப் கருத்து. வன்னி தேர்தல் மாவட்டத்திற்கு மேலும் ஒரு தேசிய பட்டியல் 9ஆக அதிகரித்த பிரதிநிதித்துவம். வடக்கில் தமிழ் கட்சிகள் தேர்தலில் பின்னடைவை சந்திக்க இதுதான் காரணம், ஜோதிலிங்கம் சுட்டிக்காட்டு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் இலங்கை நிறுத்துவதற்கு அழுத்தங்களை கொடுப்போம், முள்ளிவாய்க்காலில் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் உறுதி. மன்னர் வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது தாயும் சேயும் மரணம், உறவினர்கள் போராட்டம். தமிழ் மக்களின் ஆதரவை பெற்றுள்ள ஜனாதிபதி உண்மையில் மாயாஜால வித்தைக்காரர், உதயகம்மன்வில பாராட்டு. யாழ்ப்பாணத்தில் பிரபல தொழிலதிபர் கிருபாகரன் மறைவு, பலரும் இரங்கல். யாழ் சென்னை இடையான விமான சேவை இடைநிறுத்தம். அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் சமூகம் ஒரு சரியான முடிவை எடுத்திருக்கின்றது என்று நான் நம்புகின்றேன். அந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் அதிகூடிய வாக்குகளை பெற்றிருப்பதானது தமிழ் மக்கள் பரந்த சிந்தனையோடு விடயங்களை இப்போது நோக்குவதற்கு ஆரம்பித்துள்ளார்கள் என்றே தோன்றுகின்றது என்று யாழ்ப்பாணம் வருகை தந்த இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி சென்கோன் தெரிவித்தார். நேற்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு கூறினார். இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக மிகப்பெரிய அளவில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. அதுவும் தெற்கை மையப்படுத்திய ஒரு தேசிய கட்சிக்கு யாழ்ப்பாணத்தில் மிக பெரும்பான்மை ஆதரவு வழங்கப்பட்டுள்ளது. நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் சமூகம் ஒரு சரியான முடிவை எடுத்திருக்கின்றது. அந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் அதிகூடிய வாக்குகளை பெற்றிருப்பதானது தமிழ் மக்கள் பரந்த சிந்தனையோடு விடயங்களை இப்போது நோக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்று தோன்றுகின்றது. இதனூடாக இனங்களுக்கிடையிலான ஒற்றுமையின் நல்லிணக்கமும் ஏற்பட்டு ஒளிமயமான எதிர்காலம் இந்த நாட்டில் ஏற்படுவதற்கான ஒரு குறியீடாகவே நான் இதனை பார்க்கின்றேன் என்றார். சீனாவுக்கும் இலங்கை மக்களுக்கும் இடையில் பொருளாதார மேம்பாடுகளும் பரிமாற்றங்களும் வளர்ந்து வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். சீனாவும் வடக்கு மக்களுடன் செய்ய வேண்டிய கலாச்சார மற்றும் கல்வி ரீதியான இருதரப்பு பரிமாற்றங்கள் முக்கியமானவையாக இருக்கின்றன என்றும் அவர் தெரிவித்தார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படுகின்ற பிள்ளையானை இன்று வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாகுமாறு சிஐடியினர் உத்தரவிட்டுள்ளனர். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பிரித்தானியாவின் சேனல் 4 நிறுவனத்திற்கு முன்னாள் செயலாளர் ஆசாத் மௌலானா வழங்கிய கருத்து தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அழைக்கப்பட்டுள்ளார். சேனல் 4 காணொலியில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய விடயங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த அரசாங்கம் முஸ்லிம் மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாது செயற்படுவது மிகவும் கவலை தருகின்றது என்று திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். முஸ்லிம் மக்களும் இந்த நாட்டின் பிரஜைகள். இலங்கை அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக இந்த அரசாங்கம் நியமித்த அமைச்சரவையில் முஸ்லிம் சமூகத்தின் பிரதிநிதித்துவம் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாடு முழுவதிலும் உள்ள முஸ்லிம் சமூகம் மிகுந்த கவலை கொண்டுள்ளது. சமூக வலைதளங்களை அவதானிக்கின்ற போது இதனை புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த அரசாங்கத்தின் கடந்த குறுகிய கால செயற்பாடுகள் சிலவற்றை பார்க்கின்ற போது முஸ்லிம்கள் தொடர்பான வித்தியாசமான எண்ணம் இந்த அரசாங்கத்திற்கு இருக்கின்றதோ என்று சந்தேகம் எனக்கு ஏற்பட்டுள்ளது. இப்போது இந்த அரசாங்கம் நியமித்துள்ள அமைச்சரவையில் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லாது செய்யப்பட்டுள்ளது. இப்படி இருந்தால் இந்த ஆரம்பத்திலேயே இது கவலைப்பட வேண்டிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த அரசாங்கத்தோடு இணைந்திருக்கின்ற முஸ்லிம்கள் இந்த பணியை செய்ய வேண்டும். நடந்து முடிந்த பொதுத் தேர்தலில் நாடளாவிய ரீதியில் அளிக்கப்பட்டுள்ள சுமார் 15 லட்சம் முஸ்லிம் வாக்குகளுக்குள் சுமார் 10 லட்சம் முஸ்லிம் வாக்குகள் திசைகாட்டிக்கு அளிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அளிக்கப்பட்டுள்ள வாக்கு விவரங்களை நுணுகி ஆராய்கின்ற போது இந்த உண்மையை விளங்கிக் கொள்ளலாம். முஸ்லிம்கள் இந்தளவிற்கு பெரிய எண்ணிக்கை வாக்குகளை கொடுத்து உருவாக்கப்பட்ட இந்த அரசாங்கம் முஸ்லிம் மக்களின் உணர்வுகளையும் புரிந்து செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்தார். அமைச்சர் பிமல் ரட்நாயக்க சபை முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவைக் கூட்டம் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இவர் நியமிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை புதிய அமைச்சரவையின் ஊடக பேச்சாளராக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வன்னி தேர்தல் மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியூடாக மேலும் ஒரு தேசிய பட்டியல் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் ரிசார்ட் பதியுதீனின் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முக்கியஸ்தரான முகமது இஸ்மாயில் முத்து முகமது என்பவருக்கு குறித்த தேசிய பட்டியல் வழங்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரசானது இந்த முறை பொதுத் தேர்தலில் அம்பாறை மாவட்டத்தில் தனித்து போட்டியிட்டு ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டதுடன் வன்னி உட்பட ஏனைய மாவட்டங்களில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிட்டிருந்தது. அந்த வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியை கிடைக்கப்பெற்ற 5 தேசிய பட்டியல் ஆசனத்தில் ஒன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசிற்கு வழங்குவதற்கு நேற்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கட்சியின் நீண்டகால உறுப்பினரும் முக்கியஸ்தருமான முகமது இஸ்மாயில் முத்து முகமது என்பவருக்கு குறித்த பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டுள்ளது. இவரது நியமனத்துடன் வன்னி மாவட்டம் 9 பாராளுமன்ற பிரதிநிதித்துவங்களை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் செல்லுபடியான வாக்குகளை கணித ரீதியாக கணிப்பிட்டு பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதாக உள்ளீர்க்கவில்லை என்று அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார்.
அதாவது தமிழ் தேசிய இந்த தேசிய மக்கள் சக்தியை அதிகளவான ஆசனங்களை பெற்று கொண்டமைக்கு ரெண்டு தரப்பு முக்கியமாக பொறுப்பு கூற வேண்டும். அதில் ஒன்று சுமந்திரன், ரெண்டாவது கஜேந்திரகுமார். சுமந்திரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைச்சதும் அல்லாமல் தமிழரசு கட்சியை சிதைத்து இன்றைய கட்சியை ரோட்டில் கொண்டு விட்டிருக்கின்ற ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு பிரதான பொறுப்பு அவருக்குரிய தான் சொல்ல வேண்டும். ரெண்டாவது கஜேந்திரகுமார் 2010 தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்பாக ஒரு அதிருப்தி நிலை வந்தது. இந்த அதிருப்திக்கு மாற்றாக வரக்கூடிய நிலையில் இருந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியா. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதை வளர்த்தெடுத்திருக்கணும். தமிழ் மக்கள் பேரவை அது வளர்வதற்கான அந்த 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 மாற்று அணி வளர்வதற்கான ஒரு வாய்ப்பினை வழங்கியது. ஆனால் தமிழ் மக்கள் பேரவை சிதைவதற்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் காரணமாக இருந்திருக்கின்றார். இன்றைக்கு இதை விட இவ்வளவுக்கும் பிறகும் கூட 2020 தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் 2 ஆசனங்களையும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் 100க்கு மேற்பட்ட பிரதிநிதிகளையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வழங்கியிருந்தார்கள். அதை முதலீடாக வச்சுக்கொண்டு அவர்கள் முன்னேறி இருக்கணும். அவர்கள் அந்த முன்னேற்றம் அவற்றையுமே காட்ட இல்லை. ஒரு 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 கிராமிய கட்டமைப்புகள் எல்லாத்தையும் அவர்கள் உருவாக்க இல்லை. ஒரு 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 கட்சியாக கூட தங்களை வளர்த்து கொள்ள இல்லை. வெறும் குழுவாகத்தான் இருந்தார்கள்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆதரவை முழுமையாக பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மாயாஜால வித்தைக்காரர் என்று குறிப்பிட வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர்களின் ஆதரவை பெற்று ஜனாதிபதி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிவித்துருகில உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பிவித்துருகில உரிமைய கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். இலங்கை தேர்தல் வரலாற்றில் தனித்த அரசியல் கட்சியொன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தனித்து வெற்றி பெற்றுள்ளமை இதுவே முதல் தடவையாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் ஆதரவை முழுமையாக வென்று வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதி தேர்தலை காட்டிலும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளார். நான் மாயாஜால வித்தைக்கார் அல்ல என்று ஜனாதிபதி குறிப்பிட்டமை முற்றிலும் பொய்யானது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆதரவை பெற்றுள்ள ஜனாதிபதி உண்மையில் மாயாஜால வித்தைக்காரர் தான் என்று குறிப்பிட வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய அழுத்தங்களையும் வேறு சர்வதேச விசாரணையை நடத்தக்கூடிய அரங்குகளுக்கு இலங்கையை கொண்டு செல்வதற்குரிய எங்களுடைய பயணம் இன்னும் தீவிரமடையும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். முள்ளிவாய்க்காலில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லத்தில் நேற்றைய தினம் வருகை தந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி சத்தியப்பிரமாணம் மேற்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
உயிர் தியாகம் செய்ததை வீண் போகாமல் வைக்கிறதுக்கு நாங்கள் நிச்சயமாக செய்து முடிப்போம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அத்தோடு கடந்த 15 வருஷங்களாக நம்முடைய அரசியல் இயக்கம் முள்ளிவாய்க்கால நிறைவேறின தமிழின படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை நாங்கள் மிக உறுதியாக வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். ஐநா மனித உரிமை பேரவையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுடைய பலவீனங்களை நாங்கள் நம்முடைய மக்களுக்கும் சர்வதேச மட்டத்திலும் எடுத்து காட்டியிருக்கின்றோம். அதனுடைய இயலாமையை நாங்கள் கடந்த 15 வருஷமாக அனுபவித்து வந்திருக்கின்றோம். ஏனென்றால் இதுவரைக்கும் தமிழ் மக்களுடைய இனப்படுகொலைக்கு உரிய குற்றவியல் விசாரணை எதுவும் நடைபெறாமல் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் தன்னுடைய இராணுவத்துக்கும் இனப்படுகொலையை நடத்தின முப்படைகளுக்கும் ஒரு கால அவகாசத்தை தான் இந்த 15 வருஷம் அமைந்துள்ளது.
மன்னர் வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்ட தாயும் சேயும் மரணமடைந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இளம் தாய் ஒருவர் நேற்று தினம் மன்னர் வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். முன்னதாக குறித்த பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருந்த போதிலும் உரிய விதமாக கவனிக்கப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. பெண் தனக்கு சிசேரியன் செய்யுமாறு கோரிக்கை விடுத்ததாகவும் வைத்தியர்கள் இயற்கை முறையில் பிரசவிக்க முயற்சித்த நிலையில் தாயும் பிள்ளையும் மரணமடைந்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களின் கவனஈனத்தாலேயே குறித்த மரணம் இடம்பெற்றதாகவே கூறப்படுகின்றது. மரணமடைந்த விடயத்தை நீண்ட நேரமாக உறவினர்களுக்கு சொல்லாமல் மறைத்ததாகவும் உயிரிழந்த பெண்ணின் உடலை கூட பார்ப்பதற்கு பெற்றோரை அனுமதிக்கவில்லை என்றும் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த பெண்ணின் மரணத்திற்கு உண்மையான காரணம் என்ன என்று தெரிவிக்கின்ற வரையில் உயிரிழந்த பெண்ணின் உடலை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று உறவினர்கள் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை மன்னார் பொது வைத்தியசாலையில் பிரசவ விடுதியில் கவனஈனத்தால் இந்த வருடத்தில் இடம்பெற்ற மூன்றாவது மரணமாக இந்த மரணம் கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து மன்னார் மடுப்பகுதியைச் சேர்ந்த இளம் தாய் சிந்துஜா மன்னார் வைத்தியசாலையில் மரணமடைந்த நிலையில் குறித்த மரணம் தொடர்பில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் மேற்கொண்ட முறைப்பாடுகளுக்கு அமைவாக போலீசாரால் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக நம்பப்பட்டு வந்த நிலையில் விசாரணைகள் மந்தகதியில் இடம்பெற்றுள்ளமை நேற்றைய நீதிமன்ற விசாரணையில் தெரியவந்துள்ளது. சிந்துஜாவின் மரணம் தொடர்பிலான வழக்கு விசாரணை நேற்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்ட நிலையில் சில நாட்களுக்கு முன்பாகத்தான் குறித்த வழக்கு மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு போலீசாருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மன்னார் குற்றத்தடுப்பு போலீசார் மன்றில் தெரிவித்திருந்தனர். இதுவரை காலமும் மன்னார் மடு போலீசார் குறித்த வழக்கு விசாரணைகளை பி வழக்காக பதிவு செய்யாது சாதாரண வழக்காக பதிவு செய்து விசாரணைகளை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் சார்பாக நீதிமன்றில் முன்னிலையான சட்டத்தரணி டெனேஸ்வரன் மற்றும் ஷர்மிலன் டயஸின் கோரிக்கையை ஏற்று குறித்த வழக்கு தொடர்பிலான விசாரணைகளை துரிதப்படுத்தி 2 வார காலத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் அதே நேரம் வழக்கை பி அறிக்கையாக தாக்கல் செய்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பிரபல தொழிலதிபரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர்களில் ஒருவருமான அழகசுந்தரம் கிருபாகரன் காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று தினம் மாலை உயிரிழந்துள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் யாழ்ப்பாணம் மாவட்ட வேட்பாளராக இவர் போட்டியிட்டார். தேர்தல் பிரச்சார காலங்களில் அவர் திடீர் சுயீனமடைந்த நிலையிலேயே சுயநினைவற்ற நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். இவர் ஒரு தொழிலதிபராக இருந்து வந்த நிலையில் பல வறிய குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவிகளையும் வேறு பல உதவிகளையும் வழங்கி அவர்களது குடும்ப வறுமையை போக்கி பல சேவைகளை புரிந்தார். இந்நிலையில் அவரின் மறைவுக்கு பல்வேறு தரப்பினரும் தமது இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். இலங்கை கடல் பிரதேசத்திற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றத்திற்காக தமிழக மீனவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள 13 படகுகளை கடற்படையினரின் பயன்பாட்டுக்காக வழங்குமாறு புதிய ஆட்சிப்பீடம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டிய சமயம் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டு மன்னார் மற்றும் மயிலிட்டி துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற நல்ல நிலையிலுள்ள படகுகளையே கடற்படையினரிடம் கையளிக்குமாறு கடற்தொழில் நீர்வளத்துறை பணிப்பாளர் பணித்துள்ளார். கடற்தொழில் திணைக்கள பணிப்பாளர் LGR Israni ஒப்பமிட்டு இந்த உத்தரவை மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளார். இதற்கமைய மன்னாரிலிருந்து 5 படகுகளும் யாழ்ப்பாணத்திலிருந்து 8 படகுகளும் என்று மொத்தம் 13 படகுகள் கடற்படையினரின் பாவனைக்காக வழங்கப்பட உள்ளன. யாழ்ப்பாணம் சென்னை இடையான விமான சேவையை அலையன்ஸ் ஏர் விமான சேவை நிறுவனம் இடைநிறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு தினமும் சேவையில் ஈடுபட்டு வந்த இந்தியன் விமான சேவையான அலையன்ஸ் ஏர் நிறுவனமே தனது சேவையை இந்த மாதம் முதல் இடைநிறுத்தியுள்ளது. இதன் காரணமாக தற்போது யாழ்ப்பாணம் சென்னைக்கான விமான சேவையை இண்டிகோ ஏர் நிறுவனம் மட்டுமே நடத்தி வருவதனால் தினமும் இடம்பெற்று வந்த இரு சேவை ஒரு சேவையாக மட்டுமே இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.